It's about சினிமாவில் என்ன விட நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, bigg boss season எயிட்டோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா raanav அவர்கள் வந்து ரொம்பவே ஆள் தான் வந்து வாட்ட சாட்டமாக இருந்தாலும் வந்து அந்த ஒரு ஃபேமிலியை மிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அவர் தான் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த சீசன்லேயே வந்து ரொம்பவே வந்து காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து அவர் பர்த்டே அப்படிங்கிறனால வந்து அவர் ஃபர்ஸ்ட்டு எல்லாருமே விஷ் பண்ணாங்க. பட் நிறைய Vijaysethupathi அவர்களும் வந்து ஒரு ரோஸ் மாதிரி வந்து நிறைய பண்ணிட்டேன், பேச தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் பாத்ரூமில் போய் ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கேட்டிருந்தாங்க, என்னாச்சு ஏன் சோகமாக இருக்குது அப்படிங்கும்போது அம்மாவை மிஸ் பண்ணுறேன் அம்மாவை மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ இப்போ ஆனந்தி கூட வந்து உட்காந்து பேசும்போது வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அம்மாவை மிஸ் பண்ணுறேன், எப்பயுமே வந்து பர்த்டே அன்றைக்கி வந்து எங்கே இருந்தாலும் வந்து அம்மா கிட்டேருந்து கால் வந்துடும், பட் இந்த டைம் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆர்ஜே ஆனந்தி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி ஃபீல் பண்ணாத, கோடி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க உன் பர்த்டேவை அப்படின்னு நினச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவர் ஃபேமிலி பற்றியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. எனக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க, ஒரு தம்பி இருக்காங்க, எனக்கும் என் தம்பிக்கும் வந்து பதினோரு வருஷம் டிஃப்ரென்ஸு, எனக்கும் என் தம்பிக்கும் பயங்கரமான ஒரு பெட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஷோவை பற்றியும் வந்து நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. ஆர்ஜே ஆனந்தி நிறைய அட்வைஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவர் இருந்துகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து ஒரு படம் நடிச்சுட்டு தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நாளே வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக வந்து நீ இந்த வீட்டில் வந்து நிறைய உழைக்கணும், ஸோ நீ அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவே நீ வந்து பெருசாக தெரியணும், ஸோ நீ வந்து நல்லா பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆனந்தி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவர் வந்து அப்பயும் கேட்குறாரு, எப்படி சொல்கிறீங்க, அடித்து விளையாடணுமா இல்லை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஆனந்தி சொல்கிறாங்க, அடித்து தான் விளையாடணும் அப்படின்னு கிடையாது, ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அந்த ஒரு ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ போயிட்டு இருந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.